அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் இரண்டாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த ரிஷபராசி. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, இனி வருகின்ற காலகட்டம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா, அந்த ரிஷபராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரிஷபராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய ராசியில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அதே மாதிரி தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாயும், பஞ்சமஸ்தானத்தில் கேது பகவானும், கலஸ்திரஸ்தானத்தில் சூரியனும், அதே மாதிரி கலஸ்திரஸ்தானத்தில் வந்து புதன் பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரனும், தொழில் ஸ்தானத்தில் சனி பகவானும், லாபஸ்தானத்தில் வந்து ராகு பகவான் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே இருக்குது. இதனால் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு மனம் மனம் அது செம்மையானால் மந்திரம் எதுவும் ஜபிக்க வேண்டாம். அதற்கேற்ப தான் உங்களுடைய மனநிலை இப்போ ரொம்ப தூய்மையாக வைத்திருக்கும் ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. இந்த வாரத்தில் ஏதாவது ஒரு சுப செலவு செய்வதற்கான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். மனதில் இருந்த அந்த கலக்கம், பிரச்சனை இது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கக்கூடிய ஒரு கா காலகட்டமாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். காரணமே இல்லாமல் வீண் பழியை சுமந்த உங்களுடைய நிலை இனி மாற இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். நீண்ட நாட்களாக இருந்த அந்த சண்டை சச்சரவுகள் இது எல்லாமே படிப்படியாக குறையக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு அந்த கண் சம்பந்தமான பிரச்சனை ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதே மாதிரி க கணினியெல்லாம் வேலை செய்கிறவங்களாம் இருந்தது அப்படின்னா உரிய மருத்துவரோட ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் அந்த கண்ணாடியெல்லாம் போட்டுக்கிறது ரொம்பவும் நல்லது. வேலை தவறி உணவு எடுத்துக்காதீங்க. கரெக்டான டைமில் வே உணவு எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த அந்த போட்டிகள் எல்லாமே படிப்படியாக குறையக்கூடிய காலகட்டம் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வாடிக்கையாளர்களுடைய மனநிலை நிலையை பார்த்திங்கன்னா இந்த டைமை நீங்கள் நிறைவு செய்வீங்க. அதனால் அந்த வாடிக்கையாளரோட மனநிலையை நீங்கள் நிறைவு செய்யறதுக்காக கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேல் அதிகாரிகளோட பாராட்டு இந்த டைமு கிடைக்கும். மேல் அதிகாரிகள் உங்களுடைய பேச்சுக்கு செவி சாய்ப்பாங்க. அதனால் இந்த வாரம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொரு விஷயமே சாதகமாக இருக்குது. உங்களுடைய கடுமையான அந்த வேலைக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வேலை செய்கிற இடத்துல கூட மேல் அதிகாரத்தில் இருக்கிறவங்கள வந்து உங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பாங்க. அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு மரியாதை கிடைக்கும். எதிர்பார்த்த அந்த பணி உயர்வு, அந்த பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு இதெல்லாம் இந்த வாரத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமையும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. அந்த குடும்பத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உறவினர்கள், நண்பர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைந்து அவங்கெல்லாம் உங்களுக்கு ஆதரவாக செயல்படும் செயல்பட போகிறாங்க. கணவன் மனைவி இடையே திடீர்னு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இந்த டைம் அமையும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமு கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. தாய் வழி உறவுகளுடன் இது இந்த டைமு சின்ன சின்ன மன சஞ்சலம் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. சொத்து சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் அனுசரணையாக இருங்க. இருந்தாலும் சொத்து சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலனை தான் பெற்றுத்தரும். இருந்தாலும் கொஞ்சம் அனுசரணையாக இருந்தீங்க அப்படின்னா இன்னும் நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். பெண்களை பொறுத்தவரையிலும் அந்த மனக்கவலை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வீண் அலைச்சலால் சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அலைச்சல் அதிகமாக இருக்கிறதுனால கரெக்டான டைமில் உணவு எடுத்துக்க முடியாமல் ஒரு சூழல் அமையும். அதனால் முடிந்த அளவுக்கு கரெக்டான டைமில் உணவு எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி வெளி உணவுகளை கொஞ்சம் தவிர்க்கிறதும் நல்லது. கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு பணியில் பணியாளர்கள் வந்து உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க. இலக்கியத்துறையில் நீங்கள் புகழ்பெற்று விளங்க போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா சுக்கிரன். சுக்கிரனார் கலைகளுக்கு வல்லவர். அதனால் கலைத்துறையில் நீங்கள் கொடி கட்டி பறக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். சக கலைஞர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க. இதுநாள் வரையிலும் சின்ன சின்ன பிரச்சனைகளையும் தொந்தரவுகளையும் கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் இந்த டைம் பார்த்திங்கன்னா சக கலைஞர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க. அவங்க மூலியமாக கூட நல்ல ஒரு ஆதாயம், வாய்ப்பு இதெல்லாம் தேடி வர இருக்குது. அதை கரெக்டாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்க இந்த டைமும் பார்த்தீங்க அப்படின்னா இருப்பை காட்டிலும் கொஞ்சம் செலவு அதிகம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. புதிய யுக்திகளை கையாண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். மேலிடத்துலேயும் உங்களுக்குன்னு ஒரு தனி மதிப்பு, தனி ஒரு பேர், புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் புத்திசாலித்தனமாகவும் யோசிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வரும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் அந்த உடல் சோர்வு ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் தவிர்த்துட்டு பாடங்களை படிக்கும்போது கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும்.
ரிஷபராசியில் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எந்த ஒரு காரியத்திலையுமே அவசர முடிவு இந்த டைம் எடுக்காதீங்க. வீண் வாக்குவாதத்தை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி திட்டமிட்டபடி உங்களுடைய காரியங்களை கரெக்டாக செய்து முடிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர் இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா பணம் இந்த வாரத்தில் வந்துடும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அது கொஞ்சம் தாமதமாக வரும். அதனால் கொஞ்சம் க மனக்கவலை ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கவனமாக இருங்க. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா வேலை தவறி உணவு உண்பதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் உடல் நலத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. முக்கியமாக இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் உணவு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே வீண் விவகாரங்களில் நீங்கள் கொஞ்சம் தலையிடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மற்றவங்களுக்கு உதவி செய்யும் போது கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் மற்றவங்களுக்கு உதவி செய்யும் போது இது கரெக்டாக நியாயமாக இருக்கா அப்படிங்கிறத யோசிச்சுட்டு நீங்கள் உதவி செய்யுங்க. அது சட்டத்துக்கு புறம்பாக இருக்கா அப்படிங்கிறத கூட கொஞ்சம் யோசிச்சுட்டு உதவி செய்கிறது ரொம்பவும் நல்லது. குருவின் பார்வை உங்களோட ராசியில் இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. மனதில் நல்ல மகிழ்ச்சி தரும்படியான ஒரு நிகழ்ச்சி இந்த டைம் நடக்கும். அதனால் வருகின்ற ஏழு நாட்களுமே சிறப்பாக இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. ஓரளவுக்கு ஆதாயமும் இந்த வாரத்தில் கிடைக்கும். மிருகசீரிசம் நட்சத்திரக்காரங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய கடினமான உழைப்புக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு ஆர்டர் இந்த டைமு கிடைக்கும். அதே மாதிரி வாடிக்கையாளரை திருப்திப்படுத்துவதற்காக கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதே மாதிரி இந்த டைமு பார்த்திங்கன்னா உங்களுடைய உத்தியோகத்தில் உங்கள கூட பணி செய்கிறவங்க உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க. உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னே சொல்லலாம். மற்றவங்க மத்தியில் உங்களுடைய செயலுக்குன்னு ஒரு தனி பாராட்டு இந்த டைமு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய மேல் அதிகாரிகளுடைய நன்மதிப்புக்கு நீங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு. அதனால் உங்களுக்கு சின்ன சின்ன இடமாற்றமோ அல்லது பதவி உயர்வோ சம்பள உயர்வோ கூட கிடைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த மிருகசீர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய வெள்ளிக்கிழமை தோறும் அன்னை மகாலட்சுமி தாயாரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கும் கடன் அது படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய செல்வ நிலையும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு வெள்ளிக்கிழமை தோறும் அன்னை மகாலட்சுமி தாயாரை வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். வருகின்ற நாட்களில் அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கள், வியாழன், வெள்ளி இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து நீங்கள் கேட்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷப ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வருகின்ற நாட்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பரில் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக இருக்குது. முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு இந்த நாட்களை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி தொடர்ந்து உங்களுக்கு நல்ல தகவல் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த ரிஷபராசி அன்பர்கள் மறக்காமல் வெள்ளிக்கிழமை தோறும் அன்னை மகாலட்சுமியை தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. நிறைய நன்மைகள் கிடைக்கும். உங்களுக்கு கடன் பிரச்சனையும் தீரும். Thank you.